ஸ்பிரிச்சுவாலிட்டி என்பது ஒண்ணும் சாதனால உட்காந்து பண்றது மட்டும் இல்லைங்க. உங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஒன்னொன்னு அவரை மகிழ்விக்கணும். உங்களுடைய சைக்கிக் ஆக்டிவிட்டிஸ் ஒண்ணு ஒண்ணும் ஆயிடும். சாதனால உட்கார்ந்தாலும் ஒண்ணு. இந்த மூணுமே அப்படியே பேரலா வந்து இணைஞ்சு ஒரே இதுல வந்து கொண்டு போறதுக்கான இந்த சாதனா. இது எப்படி அமையும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சின்சியராவும் அவர் கொடுத்த குரு கொடுத்த ஒன்னொன்னையும் நம்ம சின்சியரா விடாமுயற்சியோடு பண்ணும்போது நமக்கு தெரியாமே நம்மளுடைய சின்சியாரிட்டி மட்டும்தாங்க குரு கிட்ட பாப்பாரு. உங்களுடைய சின்சியாரிட்டி கரெக்டா இருந்தா எல்லாமே உங்களுக்கு ஈஸியா ரூட்டை வந்து எல்லாமே இணைக்கிற இதை வந்து அவர் கூட இருந்தே பண்ணி கொடுப்பாரு. இதுல எந்த சாதகர்களுக்கும் சந்தேகமே அவசியம் இல்லை. ஆனா இந்த மூன்று லெவல்லையும் நம்மளுடைய ஒரு ஒரு செயல்களும் அவருக்கு சந்தோஷம் இல்லாத ஒன்றை செஞ்சிட்டோம் அப்படின்னா அங்க சர்க்கிள் தான் இருக்கும். அதுல வந்து எல்லாரும் கவனமா இருக்கணும்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஐயா, இது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான கேள்வி, ஒரு ஆர்வத்துலதான் கேட்கிறேன். நம்ம இன்னைக்கு இன்னைக்கு இந்த யோகா சைக்காலஜில நம்ம படிச்ச வரைக்கும் நம்மளது ஆறாவது லெசன் நம்மளுடைய உயர்ந்த நிலைக்கு உச்ச உயர்ந்த நிலைக்கு நம்மளை கொண்டு போயிரும். அது பரம புருஷனும் இரண்டரை கலக்கிறதுக்கு வந்து வழி வகுத்துருச்சுன்றது நம்ம முழுமையா புரிஞ்சுக்கிட்டோம். அப்ப இந்த இடத்துல வந்து இந்த விசேஷ யோகா வந்து எங்க அது எந்த அது எந்த பங்கு அளிக்குதுயான்றத எனக்கு சும்மா ஆர்வத்தை கேட்கிறையா, பயிற்சி பண்ண போறது இல்ல, ஆர்வத்துல கேட்கிறேன். ஏன்னா நான் வந்து யதீஸ்வரன்டா வந்து இருக்கும் பொழுது அடிக்கடி அந்த பயிற்சி செய்யும்போது ரொம்ப ஆர்வமா பார்ப்பேன். எனக்கு பாலை கொடுத்துரு, நீ நாலு மணிக்கு நீ விட்டுரு, ரெண்டு மணி நேரம் என்னை தொந்தரவு பண்ணாதுன்னு சொல்லுவாரு. சரி, பாலை கொடுத்துட்டு நான் போயிருவேன், நான் ஆறு மணிக்கு திரும்பி வருவேன். அப்ப அது ஒரு ஆர்வமா இருக்கும், என்ன செய்யறாரு, ரெண்டு மணி நேரம் உட்கார்ந்து இருக்காரு அப்படின்ற ஒரு, இப்ப கூட அந்த ஆர்வத்துலதான் கேட்கிறேன் ஐயா. அதுக்கு இந்த இந்த இடத்துல அதோடைய பங்கு என்னது அப்படின்னு கேட்கிறேன்.
சோ நான் என்ன சொல்றேன்னா, இப்ப விசேஷ யோகா வந்து பாபா வந்து இருந்தப்ப அவர் டீச் பண்ணாரு டைரக்டா. சோ ஆச்சாரியார்களுக்கு கொடுத்திருக்காரு, மார்கிசுகளும் சில மார்கிகள் வந்து பாபா கொடுத்தாரு. இப்ப எல்லா மார்கிகளும் அது மாதிரி விசேஷ யோகா வந்து பாபா வந்து கொடுக்கல இல்லையா?
ஆமா,
ஆனா அந்த விசேஷ யோகா அவங்க எல்லாம் பண்ணும்போது எனக்கு பால் மட்டும் கொடுத்துட்டு ரெண்டு மணி நேரம் என்னை டிஸ்டர்பே பண்ணாத அப்படின்ற அளவுக்கு ஒரு ஆர்வத்தோட பண்றாருன்னு வச்சுக்கோ. ஒருத்தர் யதீஸ்வரனை தான் விட்டுடுங்க, ஒரு சாதகர் வந்து அதை பண்றான்னு வச்சுக்கோ.
சரி.
சோ அந்த விசேஷ யோகா ஒரு குருவிடத்துல இருந்து கத்து டெஃபினட்டா அது வந்து விசேஷம்னா டெஃபினட்டா அதுக்கு ஒரு ஸ்பெஷல் இதுதானே இருக்குது. நான் என்ன கேள்வி கேட்கிறேன் அப்படின்னா, மார்க்கிகளுக்கு யாரும் விசேஷ யோகா கொடுக்கலன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நானும் அப்படிதான் நினைச்சேன், யாருக்கும் யாருக்கும் கொடுக்கல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன் ஐயா.
அதுக்கு பேரு தான் விசேஷ யோகான்னு இல்லைங்கய்யா. நிறைய பாபா நம்மளுக்கு கொடுத்திருக்காரு. உங்களுடைய சாதனா ப்ராசஸ் இல்லாம நிறைய விஷயங்களை நம்மளுக்கு ஆட் பண்ணி கொடுத்திருக்காரு.
ம், ம், ம்.
ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்லட்டுமா?
ஆ, சொல்லுங்க.
பஞ்சஜன்யா வந்து பாபா கொடுத்தது அது விசேஷ யோகா. உங்களுடைய ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து சிக்ஸ்த் லெசன் வரணும் உங்களுடைய சாதனா ப்ராசஸ், கரெக்டா?
ஆமா.
பஞ்சஜன்யான்னு ஒண்ணு கொடுத்துருக்காரு. இப்ப அமாவாசை பூஜை என்பது வந்து அமாவாசை அன்னைக்கு அவங்க மிஸ் பண்ணக்கூடாது. யாரு? கபாலிக் சாதகா. அது கபாலிக் சாதனா கத்த மார்கியா இருந்தாலும் சரி, கபாலிக் சாதனா கத்த அவதூத அவதூதிக்கா இருந்தாலும் சரி, அமாவாசை போய் அது வந்து அவங்க பண்ணி ஆகணும் இல்லையா?
ஆமா.
அமாவாசை மிஸ் பண்ணிட்டாங்கன்னா அதுல கூட கொஞ்சம் ரிலாக்ஸ் கொடுத்துருக்காரு. இப்ப ஏதாவது ஒரு டிராவல், அமாவாசை அன்னைக்கு நீங்க வந்து ட்ரெயின்ல டிராவல் பண்ணீங்க, ஃபிளைட்ல டிராவல் பண்ணீங்க, அன்னைக்கு நைட்டு வந்து பண்ண முடியாது, முதல் நாள் முடிச்சுக்கோ, அப்படி இல்லைன்னா அடுத்த நாள் முடிச்சுக்கோ. ஸோ முதல் நாள் அல்லது அடுத்த நாள் அல்லது எக்ஸாக்ட் அந்த டே அப்படின்னு ஒரு ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காரு, கரெக்டா?
ஆமா.
ஆனா இங்க எல்லாருக்கும் பொதுவா பஞ்சஜன்யான்னு ஒண்ணு பாபா கொடுத்திருக்காரு இல்லையா? அது ஆச்சாரியா இருக்கட்டும், அவதூதா இருக்கட்டும், எல்லாருக்கும் தா தாந்திரிக இதோட சொல்லி அவங்களுக்கு கபாலிக்கா சாதகார்களாகவும் இருக்கட்டும், மார்கிலும் ஒண்ணு கொடுத்திருக்காரு. ஆனா இந்த அமாவாசைன்றது ஒரு குறிப்பிட்ட திதி தானே.
ஆமாய்யா.
சரி, பஞ்சஜன்யா வந்து இந்த மாதிரி உக்காந்து அஞ்சு நிமிஷம் பாட்டு பாடுங்க, ஏதாவது ஒரு பக்தி பாட்டு பாடுங்க, பதினஞ்சு நிமிஷம் கீர்த்தனை பாடுங்க, அது வந்து டெய்லி பண்ணுங்க அப்படின்னு சொல்லல பாபா. எக்ஸாக்டா அஞ்சு மணிக்கு பண்ணுங்க, அமாவாசை அன்னைக்கு அந்த பூஜை பண்ணுன்னு சொன்னாரா? ஒரு குறிப்பிட்ட இதை சொல்லி. ஆனா எல்லாருக்கும் ஒண்ணு கொடுத்திருக்காரு, அஞ்சு மணிக்கு ஷார்ப்பா நீங்க உட்காந்துடணும். இது வந்து இந்த ஐந்து ஆறு பாடங்களுக்கு அப்பாற்பட்டு இருக்கா இல்லையா? இந்த ஆறு பாடங்கள் இல்லாத ஒன்றா இருக்கா இல்லையாங்க இந்த ப்ராசஸ் பஞ்சஜன்யா? இத வந்து சின்சியராகவும், சில பேர் நான் பார்ப்பேன், தப்பா நினைச்சுக்காதீங்க, நமக்கு வந்து டைம் வந்து இந்தியா ஃபுல்லாமே ஒரே டைமிங் தானே, அதே மாதிரி மலேசியா ஃபுல்லா உங்களுக்கு ஒரே டைம் தான். சில மார்கிஸுங்க, சில தாதாங்களே கூட குட் மார்னிங் மெசேஜ் அஞ்சு பத்துக்கு எனக்கு அனுப்புவாங்க. எப்படிங்க அது முடியும்? எப்படி முடியாது? எப்படி அது வந்து மனதை வந்து அந்த அளவுக்கு விட்டுட்டாங்க அவங்க. அஞ்சு பத்துக்கு ஒரு வந்து ஒரு மெசேஜ் வந்து நீங்க அனுப்புறது அப்படின்றதெல்லாம் வந்து அப்ப வந்து பாபாவுடைய அந்த பஞ்சஜன்யா அவ்வளவுக்கு உங்களுக்கு வந்து அந்த அந்த சீனியர் அந்த சீரியஸ்னஸ் தெரியல.
பட் இத வந்து ஒரு மார்க்கி ஒரு நாள் தவறாம தன்னுடைய வாழ்நாள்ல ஏதானும் தவிர்க்க முடியாத காரணங்களா இருந்தா வழியா இந்த பஞ்சஜன்யால ஒரு மார்க்கி வந்து சின்சியராவும் இதாவும் விட்டு கொடுக்காத அந்த கரெக்டா அஞ்சு நிமிஷம் முன்னால உக்காந்துருந்து ஆரம்பிச்சு அதை கரெக்டா முடிச்சான்னா அவனிடத்துல டெவலப் ஆகிற ஸ்பிரிச்சுவல் பவர்ஸ் பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். அனுபவத்துல பாக்குற விஷயங்கள் ஒண்ணு இருக்கு இல்லையா?
ம் ம்
அப்போ விசேஷ யோகா இருந்தாலும் சரி, சாதாரண யோகா இருந்தாலும் சரி, ஒரே இடத்துக்கு தான் போக போறீங்க நீங்க. தனியா அந்த விசேஷ யோகான்னு ஒருத்தர் கத்துக்கிட்டாலும் சரி, அங்க இருக்கிறது வந்து உங்களுடைய லட்சியம் இலக்கு என்பது குரு சொன்ன ஒவ்வொன்னையும் அதே ஒரு பாயிண்ட் கூட தவறாம நீங்க வந்து ஒரு சாதகன் பண்ணுனா அதுல ஒரு விசேஷ யோகா ஒருத்தர் அடைய முடியாத ஒன்றையும் ஒருத்தர் அடைய முடியும். இப்ப பர்டிகுலர்லி ஒருத்தருடைய பேர் சொன்னீங்க, அவர் அவ்வளவு சின்சியரா பண்ணாரு. ஆனா அந்த பர்சன் என்ன ஆனாரு?
ம்
குருவுக்கு என்ன மாதிரி மருந்த மனுஷனா மாறினாரு கடைசி நேரத்துல? ஆர்கனைசேஷன் என்ன மாதிரி மாறினாரு? உலகம் அறிந்த உண்மை. What is the use? அப்ப அந்த விசேஷ யோகா என்ன பயனை கொடுத்தது நீங்க சொல்லுங்க. ஆனா உண்மையிலேயே இது போன்ற பல விஷயங்களை கொடுத்திருக்காரு. இன்னொன்னு சொல்றேன், ஏன்னா இந்த இதோட நான் இப்ப உங்களுக்கு வந்து கீர்த்தனை சாதாரணமா தியானத்துக்கு முன்னால பாபானம் கேவலம் பாட சொல்லியிருக்காரு. ஆவர்த்த கீர்த்தனை ஒண்ணு கொடுத்திருக்காரு இல்லையா?
ஆமாய்யா.
இந்த ஆவர்த்த கீர்த்தனை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நான் சொல்றேன் இது விசேஷ யோகான்னு சொல்றேன். அது எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. சோ அது மாதிரி மாரியசர்களுக்கும் நிறைய கொடுத்திருக்காரு. நாம அதை அவைல் பண்றது இல்ல. இப்ப இப்ப அதை எப்படி நீங்க அதை விசேஷ யோகான்னு சொல்றீங்க? ஆவர்த்த கீர்த்தனையில அது கீர்த்தனை தானே, ஆனா அதுக்கு பேர் ஆவர்த்த கீர்த்தனை. ஆறு டைரக்ஷன்ல பண்றாங்க. ஆனா ஒரு ஒரு டைரக்ஷன்லயும் வெவ்வேறு வகையான ஐடியேஷனு. இப்ப ஃபர்ஸ்ட்ல என்ன பண்றீங்க, என்ன பண்றீங்க? நான் உனக்கு உண்மையானவாக இருப்பேன் அப்படின்னு போது நீங்க அவரிடத்துல நீங்க நான் வந்து உனக்கு சத்தியமானவனாக, உனக்கு உண்மையானவனாக இருக்கின்றதுக்கு உங்களை நீங்களே நீங்க வந்து நீங்க உண்மையா இருக்கிறீங்களா இல்லையான்றது உங்க மனசாட்சி அப்ப பேசும் அவர்கிட்ட இல்லையா? ஒரு சாதகன் நான் உனக்கு உண்மையானவனா இருப்பேன் இரண்டு கைகளையும் சேர்ந்து நீங்க பாபா கேளும் போது அங்க ஐடியேஷன் ஃபுல்லா என்ன பண்ணுது?
ம்.
அதுதான் உங்க அந்த மந்திரத்துக்கு பின்னால ஓடிட்டு இருக்கிற என்ன ஓட்டம். எது? நான் உனக்கு உண்மையானவனா இருப்பேன், நான் உனக்கு உண்மையானவனா இருப்பேன், நான் உனக்கு உண்மையானவனா இருப்பேன் அப்படின்னா என்ன அர்த்தம்? உனக்கு பொய்யானவனா இருக்க மாட்டேன், உனக்கு உண்மையானவனா இருப்பேன். அப்ப உண்மையானா இருக்கிற அந்த ஃபீலிங் போது நீ எந்தெந்த விஷயத்தெல்லாம் அந்த உலக வாழ்க்கையில அவர் சொன்னதுக்கு உண்மையா இருந்திருக்கியன்றதுக்கு அங்க ஆன்சர் இல்லைன்னா அந்த ஐடியேஷன் வந்து சக்சஸ் ஆகுமா உங்களுக்கு?
ஆகாது.
இல்லையா? ஆனா உண்மையிலேயே அந்த உண்மையானவனாக நீங்க அவருக்கு இருந்தால் அங்க அந்த விசேஷ யோகத்தினுடைய பவரை நீங்க பார்க்க முடியும். இப்படி நான் பல விஷயத்த நான் சொல்ல முடியும். அதனால ஒருத்தருக்கு வந்து பாபா வந்து விசேஷ யோகா தனியா கொடுத்தாருன்னு அப்படி கத்துக்கிட்டவங்க எல்லாம் கூட நிறைய பேர் வந்து ஒண்ணுமே இல்லாம போயிருக்காங்க. ஆனா மறைமுகமாக இந்த ஆறு சிஸ்டத்தை மீறி பல விஷயங்களை இந்த யுகத்துல பரமபுருஷன் நமக்கு கொடுத்திருக்காரு. இந்த சின்சியாரிட்டி. அடுத்தது நீங்க போனீங்க, செகண்டுக்கு போறீங்க டைரக்ஷன்ல, அப்ப என்ன பண்றீங்க? நான் உண்மையில உண்மையான அந்த லவ், நான் உண்மையில உண்மையான நேசத்தை நான் வைத்திருக்கேன், உன்னை மனப்பூர்வமாக உன்னை வந்து நான் நேசிக்கிறேன் அப்படின் போது அந்த நேசம் நீங்க அவர் சொன்ன உண்மையானவனாக இருந்தால்தான் உங்க அன்பை வந்து உண்மையா நீங்க அவர்கிட்ட காட்ட முடியும். உங்க பர்சனல் லைஃப்ல அவரை பத்தி அந்த உண்மையானவனாக நீங்க வாழ்க்கை வாழலைன்னா இந்த கீர்த்தனையில அதனுடைய எஃபெக்ட உங்களால பெற முடியுமா? முடியுமா? ஏன்னா இங்க ஐடியேஷனுக்கு மட்டும் வச்சிருக்கீங்க, பிராக்டிகல் லைஃப்ல நீங்க உண்மையா இல்ல. அப்ப உண்மையா இல்ல அப்படின்னா உங்க லவ் உண்மை இல்ல, அடுத்த நீங்க ஸ்டேஜுக்கு போக முடியாது இல்லையா? அப்ப அடுத்தது மூணாவதுக்கு போறீங்க, பக்தி என்ற தீயில உங்களுடைய எல்லா இதுவும் வந்து அதுல தீஞ்சி அது சாம்பலா போகுது, உங்களுடைய எல்லா நெகட்டிவிட்டியும் எல்லா இதுவும் போகுதுன்னு போது நீங்க இந்த ரெண்டும் கரெக்டா இருந்தாதான் பக்தி என்பது ஒண்ணு இருக்கும். அவருக்கு உண்மையான இருக்கணும், அவர் மேல உண்மையான அவருக்கு வந்து அன்பை வந்து நேசிக்கணும். இந்த ரெண்டும் இருந்தாதான் பக்தின்னு பேரு. அப்ப மூணாவது அங்க அடிபட்டு போயிடும். கரெக்டா? அப்போ இந்த ஒண்ணு ஒன்னையுமே வாழ்க்கையில நீங்க ஆறு டைரக்ஷன் நீங்க பாருங்க, அப்பதான் அஞ்சாவதுல வந்து அவர் மடியில உங்களால உட்கார முடியும். ஆறாவது அவரிடத்துல முழு சரணாகதியினுடைய சரண்டருக்கு போக முடியும். ஆகவே நான் என்ன சொல்றேன் அப்படின்னா, இதெல்லாம் தாங்க விசேஷ யோகா. இதெல்லாம் அப்பாட்டு இதுக்குள்ளாரு இந்த இதுலயே வந்து பாபா சொல்லிட்டாரு. ஒரு இடத்துல சொல்லுவார் பாபா, அதாவது ஒன்லி இன்டலெக்சுவல்ஸ் தான் இந்த ஆல் சிஸ்டம் ஆஃப் மெடிடேஷன் ஒரு இதுல சொல்லுவாரு. பட் இந்த மியர் பாபானாம் கேவலமே ஒருத்தருக்கு வந்து இறைவனோடு இரண்டாறு கலக்கக்கூடியது மடுன்னு சொல்லிட்டு பாபா ஒரு இடத்துல சொன்னாரு. நான் ஏற்கனவே கூட நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஒரு மார்கி கிட்ட அவர் சொன்ன, படிப்பறிவு இல்லாத ஒரு விவசாயி கிட்ட வந்து அந்த வார்த்தையை அவர் சொன்னார். ஆகவே இங்க வந்து மனம் எப்படி ஒவ்வொரு விஷயத்தையுமே அவரோடு இரண்டரை கலந்து அவருடைய மூச்சு தான் என்னுடைய நோக்கம், அவருடைய விருப்பம் தான் என்னுடைய வாழ்வின் லட்சியம் அப்படின்னு பிசிக்கல் லைஃப்லயும் வாழணும், சைக்கிக் லைஃப்ல அப்படி இருக்கணும். அது ரொம்ப இனிமையாகவும் மக உண்மையான சுய சந்தோஷத்தை ஆனந்தத்தை தரக்கூடிய ஒரு வாழ்க்கை, அதுதான் உண்மையிலேயே சாதனா மார்க்கம்.
அதனால விசேஷ யோகா வந்து நம்மளுக்கு கொடுக்காமலாம் இல்லைங்க.
ம்.
விசேஷ யோகா தான். இதுல இருந்து சின்சியரா பண்ணி பாருங்க. இந்த ஒருவனும் இந்த ஆவர்த்த கீர்த்தனா சாதாரண இல்லைங்க. நான் அதை பத்தி ஒரு நாள் பேச நினைச்சு நீங்க வாய்ப்பு இருக்குது, அட்லீஸ்ட் நான் ஒரு ஒரு சக்கரத்துக்கு ஒண்ணு இந்த ஒண்ணு ஒன்லயும் நீங்க ட்ரூத்ஃபுல்லா அந்த ஒரு ஒரு ஐடியேஷன் நீங்க வந்து இதுல ஒரு சதவீதம் கூட நான் பெறவே இல்லை என்னோட வாழ்க்கையில நீங்க உங்க மனசாட்சி சொன்னிச்சுன்னா உங்களுடைய சாதனா மார்க்கம் என்பது ப்ரோக்ரஸ் தான், அங்க டீகிரடேஷன் என்று கிடையவே கிடையாது. அனுபவிக்கிறவங்களுக்கு தெரியும். அதனால நம்ம எல்லாமே பல விசேஷமான இது பாபா நம்ம கொடுத்திருக்காருங்க. நம்ம வெற்றி அடையணும், தோல்வி அடைஞ்சிடக்கூடாது. விசேஷ யோகா பாபா நம்ம கத்து தோல்வி அடைஞ்சு போனவங்க எவ்வளவு பேர் பாக்குறோம்ல, அது வாழ்க்கையே இல்லை, பிறப்பே வீணா போச்சு. அது மாதிரி ஒரு மார்கியா இருந்தாலும் சரி, ஒரு ஹோல் டைமர் துறவியா இருந்தாலும் சரி, அவருக்கு விருப்பத்துக்கு மீறி அவருக்கு இந்த இந்த ஆவர்த்தக்கியத்துல இருக்கிற ஒண்ணுமே போதும், டோட்டல் லைஃப் வந்து ஒரு மார்கியை வந்து சரி பண்ணிடும். இது எல்லாமே சரியா இருக்கா சரியா இருக்கான்னு நீங்க செக் பண்ணிட்டீங்கன்னாவே விசேஷமான யோகா. இது மாதிரி பல விஷயங்கள் இன்னும் பேசலாம், நம்ம டைம் இல்லை. சரியாங்கய்யா?
சரி சரி சரிங்க, ரொம்ப நன்றி.
அதனால பாபா விசேஷ யோகா கொடுத்துருக்காரு. ஹாப்பியா வந்து என்ஜாய் பண்ணுங்க ஸ்பிரிச்சுவல் லைஃப்.
சரிங்க சரிங்க, ரொம்ப நன்றிங்க.
ரொம்ப நன்றி அனைவருக்கும்.